வடமராட்சி கிழக்கில் மடிச்சுக்கட்டி நோய், நெற்பயிர்கள் பாதிப்பு. தொண்டைமனாறு தடுப்பணையை திறக்க கோரி வரணி விவசாயிகள் போராட்டம். வங்காள விரிகுடாவில் எதிர்வரும் 7ஆம் திகதி புதிய காற்றழுத்தம். வடமராட்சி கிழக்கு குடத்தனை பகுதியில் நெற்பயிர்களுக்கு மடிச்சுக்கட்டி நோய் பரவி வருகின்றது. கடந்த வாரம் பெய்த கனமழையின் பின்னரே இந்நோய் தாக்கம் ஏற்பட்டுள்ளது. கடும் மழை காரணமாக பல இடங்களில் நெல் வயல்கள் அழிந்து நாசமாகி இருந்த நிலையில் தற்போது மழையிலிருந்து தப்பித்த ஒரு சில வயல்களில் நெற்பயிர்களுக்கு மடிச்சுக்கட்டி நோய் பரவி வருகின்றது. ஃபெங்கல் புயல் வெள்ளப்பெருக்கால் பெரிதும் பாதிக்கப்பட்ட முல்லைத்தீவு மாவட்டத்தின் பழம்பாசி, கரடிப்பிளவு, 17ஆம் கட்டை, மாமடுச்சந்தி, பெரிய இத்திமடு, தட்டாமலை, தண்டுவான் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த தெரிவு செய்யப்பட்ட 65 குடும்பங்களுக்கு இன்று புதன்கிழமை அத்தியாவசிய உலர் உணவுப் பொருட்கள் சந்நிதியான் ஆசிரமத்தால் வழங்கப்பட்டது. மாமடுச்சந்தி கற்பகா அறநெறி பாடசாலையில் நடைபெற்ற வைபவத்தில் சன்னதியான் ஆசிரம மோகனதாஸ் சுவாமிகள் தொண்டர்கள் சகிதம் நேரில் சென்று இப்பொருட்களை வழங்கினார். இதேவேளை பருத்தித்துறை பிரதேச செயலகத்தினரின் கோரிக்கைக்கு அமைவாக 50 மாற்றுத்திறனாளிகள் குடும்பங்களுக்கு வழங்குவதற்காக 1,25,000 ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய உலருணவுப் பொருட்களும் இன்று சன்னதியான ஆசிரமத்தில் வழங்கி வைக்கப்பட்டன. வடமராட்சி கற்கோவளம் புனித நகர் திருமால்புரம் பகுதியில் 3 வயது நிரம்பிய ஆண் குழந்தை கிணற்றில் தவறி விழுந்து இன்றைய தினம் உயிரிழந்துள்ளது. குறித்த குழந்தை தனது வீட்டு பகுதியில் விளையாடிக் கொண்டிருந்த போது கிணற்றில் தவறி விழுந்ததாகவும் அயலவர்களின் உதவியுடன் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்த போது உயிரிழந்ததாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வங்காள விரிகுடாவில் எதிர்வரும் 7ஆம் திகதி புதிய ஒரு காற்று சுழற்சி உருவாகி மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு அருகாக வரும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவரும் சான்றுபடுத்தப்பட்ட வானிலையாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் 19ஆம் திகதி வியாழக்கிழமை மீண்டும் ஒரு தாளமுக்கம் வங்காள விரிகுடாவில் உருவாகும் வாய்ப்புள்ளது. இதுவும் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சில மாதிரிகள் இது ஒரு புயலாக வலுப்பெறும் என வெளிப்படுத்துகின்றன. அதேவேளை சில மாதிரிகள் இதனை கிழக்கு மாகாணத்திற்கு அருகாக நகர்ந்து வடக்கு மாகாணத்திற்கு மிக அண்மித்து வரும் என காட்டுகின்றன. எவ்வாறாயினும் இதனை அடுத்த சில நாட்களின் பின்னரே உறுதிப்படுத்த முடியும். எனவே எதிர்வரும் 9ஆம் திகதி முதல் 25ஆம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எதிர்வரும் 11ஆம் திகதி முதல் 15ஆம் திகதி வரையும் 21ஆம் திகதி முதல் 25ஆம் திகதி வரையும் சில பகுதிகளில் மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றார். தொண்டைமனாறு தடுப்பணையை திறந்துவிட்டு தமது நெற்பயிர்களை அழிவிலிருந்து காப்பாற்ற கோரி தென்மராட்சி பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட வரணி நாவற்காடு கிராம விவசாயிகள் வயலில் இறங்கி போராட்டம் மேற்கொண்டனர்.
தொண்டைமனாறு தடுப்பணையை மூடி வைத்திருப்பதால் தென்மராட்சி வரணி பிரதேச வயல்களில் தேங்கி நிற்கும் மேலதிக மழைநீர் வடிந்து செல்ல முடியாது வயல் நிலங்களில் தேங்கி பயிரை அழிவடைய செய்வதால் விவசாயிகள் மேற்படி போராட்டத்தை முன்னெடுத்தனர். வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சுழிபுரம் சந்திக்கு அருகாமையில் இன்று காலை இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் 18 வயதுடைய மூளாய் பகுதியைச் சேர்ந்த மு. ஸ்ரீபானுஷன் என்ற மாணவன் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இரண்டு மாணவர்கள் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தனர். இதன்போது மறந்து போய் வீட்டில் விட்டு சென்ற பணத்தினை எடுப்பதற்காக திரும்பிச் சென்ற போது மோட்டார் சைக்கிள் மதிலுடன் மோதியது. விபத்தில் படுகாயமடைந்த இரண்டு மாணவர்களும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட வேளை ஒரு மாணவன் உயிரிழந்துள்ளார். மற்றைய மாணவன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். சுமார் 20 நிமிடங்களுக்கு மேலாகியும் ஆம்புலன்ஸ் மாணவர்களை கொண்டு செல்ல வராததோடு வீதியால் பயணித்த வேறு வாகனங்களும் மாணவர்களை ஏற்ற பின்வாங்கியுள்ளன. வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகனுக்கும் சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் பிரதம தொழில்நுட்ப ஆலோசகர் தோமஸ் கிரிங்கிக்கும் இடையிலான சந்திப்பு வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இக்கலந்துரையாடலில் அபிவிருத்தி சார்ந்து முன்னெடுக்கப்பட்ட திட்டங்கள் தொடர்பில் ஆளுநருக்கு எடுத்துரைக்கப்பட்டதுடன் குறித்த திட்டங்கள் அடுத்த ஆண்டுடன் நிறைவுக்கு வரவுள்ளதாகவும் ஆலோசகர் தோமஸ் கிரிங்கால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இக்காலகட்டத்தில் திட்டங்களை முன்னெடுத்து செல்வதற்கு வடக்கு மாகாண சபையால் வழங்கப்பட்ட ஒத்துழைப்புகளுக்கும் ஆளுநருக்கும் ஆலோசகர் நன்றி கூறினார். மாவட்ட செயலராக தான் பணியாற்றிய போது முன்னெடுக்கப்பட்ட திட்டங்களை பற்றி நன்கு அறிவேன் எனவும் மக்கள் அவற்றால் பயனடைந்தனர் எனவும் ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் ஏற்றுமதி பொருளாதாரத்திலேயே ஆர்வமாக இருப்பதை சுட்டிக்காட்டிய ஆளுநர் இந்த காலகட்டமே வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்திக்கு மிக பொருத்தமான சந்தர்ப்பம் என்பதையும் குறிப்பிட்டுள்ளதோடு அதற்கு உதவுமாறும் கோரிக்கை முன்வைத்துள்ளார். நாட்டில் எதிர்வரும் நாட்களில் உப்பின் விலை சடுதியாக அதிகரிக்கக்கூடும் என உப்பு உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். கனமழை காரணமாக உப்பு உற்பத்தி முடங்கி போயுள்ளதாகவும் இதனால் உப்பு உற்பத்தியாளர்கள் கடுமையாக சிரமங்களை எதிர்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை உப்பு பாத்திகளில் மழை நீர் தேங்கி நிற்பதால் அதிக அளவு உப்பு கரைந்து நாசமாகியுள்ளதாக உப்பு உற்பத்தியாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். மற்றும் அண்மை காலங்களில் தேங்காயின் விலையானது அதிகரித்து வரும் நிலையில் ஒரு சில பகுதிகளில் பாதி தேங்காயின் விலை ரூபாய் 120 தொடக்கம் 140 ஆக விற்பனை செய்யப்படுகின்றது. மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் இன்றைய தினம் டெங்கு நோயை கட்டுப்படுத்துவதற்கான டெங்கு கட்டுப்பாட்டு விசேட கூட்டம் மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. இவ்விசேட கூட்டம் மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி ஹில்மி முகைதீன் தலைமையில் இடம்பெற்றது.
இதன்போது அண்மையில் ஏற்பட்ட மழை வெள்ளத்தினால் அதிகளவு டெங்கு நோய் பரவுவதற்கான வாய்ப்பு இருப்பதோடு இதுவரை மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 125 டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருந்த பின்னணியில் இவ்விசேட கூட்டம் இடம்பெற்றது. இக்கலந்துரையாடலில் தண்ணீர் தேங்கி நிற்கும் இடங்களை இனம் கண்டு அழித்தல், பிளாஸ்டிக் பொருட்களை அகற்றுதல், டெங்கு தொற்று தொடர்பாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதில் மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலக உத்தியோகத்தர்கள், மூதூர் வலய கல்வி பணிப்பாளர், மூதூர் பிரதேச சபையின் செயலாளர், மூதூர் சம்பூர் போலீஸ் நிலைய போலீஸ் உத்தியோகத்தர்கள், மூதூர் தள வைத்தியசாலை நிர்வாகத்தினர், மூதூர் பிரதேச அரசு திணைக்கள உத்தியோகத்தர்கள், மத தலைவர்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.